யாத்திராகமம் அதிகாரம் ஒருவன் ஒரு மாட்டையாவது ஒரு ஆட்டையாவது திருடி அதை கொன்றால் அல்லது அதை விற்றால் அவன் அந்த மாட்டுக்கு ஐந்து மாடுகளையும் அந்த ஆட்டுக்கு நாலு ஆடுகளையும் பதிலாக கொடுக்க கடவன் திருடன் கண்ணமிடுகையில் கண்டுபிடிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு செத்தால் அவன் நிமித்தம் இரத்தப்பழை சுமராது சூரியன் அவன் மேல் உதித்திருந்ததானால் அவன் நிமித்தம் இரத்தப்பழை சுமரும் திருடன் பதில் கொடுத்து தீர்க்க வேண்டும் அவன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தால் தான் செய்த களவுக்காக விலைப்பட கடவன் அவன் திருடின மாடாவது கழுதையாவது ஆடாவது உயிருடனே அவன் கையில் கண்டுபிடிக்கப்பட்டால் ரெட்டிப்பாய் அவன் கொடுக்க வேண்டும் ஒருவன் பிறனுடைய வயலிலாவது திராட்சைத் தோட்டத்திலாவது தன் மிருக ஜீவனை மேயவிட்டால் அவன் தன் சுய வயலிலும் திராட்சைத் தோட்டத்திலும் உள்ள பலனில் உத்தமமானதை எடுத்து பதில் செலுத்த கடவன் அக்கினி எழும்பி முள்ளுக்களில் பற்றி தானிய போரையாவது விளைந்த பயிரையாவது வயலில் உள்ள வேறே எதையாவது எரித்து போட்டதேயானால் அக்கினியை கொளுத்தினவன் அக்கினி சேதத்திற்கு உத்தரவாதம் பண்ண வேண்டும் ஒருவன் பிறனுடைய வசத்தில் திரவியத்தையாவது உடமைகளையாவது அடைக்கலமாக வைத்திருக்கும்போது அது அவன் வீட்டிலிருந்து திருடப்பட்டு போனால் திருடன் அகப்பட்டானாகில் அவன் அதற்கு இரட்டிப்பாக கொடுக்க வேண்டும் திருடன் அகப்படாதே போனால் அந்த வீட்டுக்காரன் தானே பிறனுடைய பொருளை அபகரித்தானோ இல்லையோ என்று அறியும்படி நியாயாதிபதிகளிடத்தில் அவனை கொண்டு போக வேண்டும் காணாமற் போன மாடு கழுதை ஆடு வஸ்திரம் முதலியவைகளில் யாதொன்றை பிறர் ஒருவன் தன்னுடையது என்று சொல்லி குற்றம் சாற்றினால் இருதரத்தாருடைய வழக்கம் நியாயாதிபதிகளிடத்தில் வரக்கடவது நியாயாதிபதிகள் எவனை குற்றவாளி என்று தீர்க்கிறார்களோ அவன் மற்றவனுக்கு இரட்டிப்பாக கொடுக்க கடவன் ஒருவன் தன் கழுதையாவது மாட்டையாவது ஆட்டையாவது மற்ற யாதொரு மிருக ஜீவனையாவது பிறன் வசத்தில் விட்டிருக்கும் போது அது செத்தாலும் சேதப்பட்டு போனாலும் ஒருவரும் காணாதபடி ஓட்டிக்கொண்டு போகப்பட்டாலும் அவன் தான் பிறனுடைய பொருளை அபகரிக்கவில்லை என்று கர்த்தர் பேரில் இடும் ஆணை அவர்கள் இருவருக்கும் நடுத்திருக்க கடவது உடையவன் அதை அங்கீகரிக்க வேண்டும் மற்றவன் பதிலளிக்க வேண்டுவதில்லை அது அவன் வசத்திலிருந்து திருடப்பட்டு போயிற்றானால் அவன் அதன் எஜமானுக்கு அதற்காக உத்தரவாதம் பண்ண கடவன் அது தீருண்டு போயிற்றானால் அதற்கு சாட்சியை ஒப்புவிக்க வேண்டும் பீருண்டதற்காக அவன் உத்தரவாதம் பண்ண வேண்டுவதில்லை ஒருவன் பிறனிடத்தில் எதையாகிலும் இரவலாக வாங்கினதுண்டானால் அதற்கு உடையவன் கூட இராத போது அது சேதப்பட்டாலும் போனாலும் அவன் அதற்கு உத்தரவாதம் பண்ண வேண்டும் அதற்கு உடையவன் கூட இருந்தானாகில் அவன் உத்தரவாதம் பண்ண வேண்டுவதில்லை அது வாடகைக்கு வாங்கப்பட்டிருந்தால் அது அவன் வாடகைக்கு வந்த சேதம் நியமிக்கப்படாத ஒரு கன்னிகையை ஒருவன் மோசம் போக்கி அவளுடைய சயனித்தாள் அவன் அவளுக்காக பரிசம் கொடுத்து அவளை விவாகம் பண்ண கடவன் அவள் தகப்பன் அவளை அவனுக்கு கொடுக்க மாட்டேன் என்றான் அகில் கன்னிகைகளுக்காக கொடுக்கப்படும் பரிசு முறைமையின்படி அவன் பணத்தை நிறுத்துக் கொடுக்க வேண்டும் சூனியக்காரியை உயிரோடே வைக்க வேண்டாம் மிருகத்தோட புணர்கிறவன் எவனும் கொல்லப்பட வேண்டும் கர்த்தர் ஒருவருக்கே ஒழிய வேறே தேவர்களுக்கு சங்கரிக்கப்பட கடவன் அந்நியனை சிறுமைப்படுத்தாமலும் ஒடுக்காமலும் இருப்பீர்களாக நீங்களும் எகிப்து தேசத்தில் அந்நியர்களாய் இருந்தீர்களே விதவையையும் திக்கற்ற பிள்ளையையும் ஒடுக்காமல் இருப்பீர்களாக அவர்களை எவ்வளவாகிலும் ஒடுக்கும்போது அவர்கள் என்னை நோக்கி முறையிட்டால் அவர்கள் முறையிடுதலை நான் நிச்சயமாய் கேட்டு கோபம் உண்டவராகி உங்களை பட்டயத்தினால் கொலை செய்வேன் உங்கள் மனைவிகள் விதவைகளும் உங்கள் பிள்ளைகள் திக்கற்ற பிள்ளைகளும் ஆவார்கள் உங்களுக்குள் சிறுமைப்பட்டிருக்கிற என் ஜனங்களில் ஒருவனுக்கு நீங்கள் பணம் கடனாக கொடுத்திருந்தால் வட்டி வாங்குகிறவர்கள் போல அவனிடத்தில் வட்டி வாங்க வேண்டாம் பிறனுடைய வஸ்திரத்தை ஈடாக வாங்கினால் போக முன்னே அதை அவனுக்கு திரும்ப கொடுத்து விடுவாயாக அவன் போர்வை அதுதானே அதுவே அவன் தன் உடம்பை மூடிக்கொள்கிற வஸ்திரம் வேறு எதினாலே போர்த்து படுத்துக் கொள்வான் அவன் என்னை நோக்கி முறையிடும்போது நான் அவனுக்கு செவி கொடுப்பேன் நான் இருக்கிறேன் நியாயாதிபதிகளை தூசியாமலும் உன் ஜனத்தின் அதிபதியை சவியாமலும் இருப்பாயாக முதல் முதல் பழுக்கும் உன் பழத்தையும் வடியும் உன் ரசத்தையும் காணிக்கையாக செலுத்த தாமதிக்க வேண்டாம் உன் குமாரரில் முதானவனை எனக்கு கொடுப்பாயாக உன் மாடுகளிலும் உன் ஆடுகளிலும் அப்படியே செய்வாயாக குட்டியானது ஏழு நாள் தன் தாயோடு இருக்கட்டும் எட்டாம் நாளிலே அதை எனக்கு செலுத்துவாயாக நீங்கள் எனக்கு பரிசுத்த மனுஷராய் இருக்க கடவீர்கள் வெளியிலே பீருண்ட மாம்சத்தை புசியாமல் அதை நாய்களுக்கு போட்டு விடுங்கள் யாத்திராகமம் அதிகாரம் இருபத்தி மூன்று அவாண்டமான சொல்லை ஏற்றுக்கொள்ளாயாக கொடுமையுள்ள இருக்க ஆகாதவனோட கலவாயாக தீமை செய்ய திரளான பெயர்களை பின்பற்றாதிருப்பாயாக வழக்கிலே நியாயத்தை புரட்ட மிகுதியானவர்களின் பட்சத்தில் சாய்ந்து உத்தரவு சொல்லாதிருப்பாயாக வியாச்சியத்திலே தரித்திரனுடைய முகத்தை பாராயாக உன் சத்துருவின் மாடாவது அவனுடைய கழுதையாவது போக கண்டால் அதை திரும்ப அவனிடத்தில் கொண்டு போய் விடுவாயாக உன்னை பகைக்கிறவனுடைய கழுதை சுமையோடு விழுந்து கிடக்க கண்டாயானால் அதற்கு உதவி செய்யாதிருக்கலாமா அவசியமாய் அவனோடே கூட அதற்கு உதவி செய்வாயாக உன்னிடத்தில் இருக்கிற எளியவனுடைய வியாச்சியத்தில் அவனுடைய நியாயத்தை புரட்டாயாக கள்ளக்காரியத்துக்கு இருப்பாயாக குற்றமில்லாதவனையும் நீதிமானையும் கொலை செய்யாயாக நான் துர்மார்க்கனை நீதிமான் என்று தீர்க்க மாட்டேன் பரிதானம் வாங்காதிருப்பாயாக பரிதானம் உள்ளவர்களை குரடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும் அந்நியனை ஒடுக்காயாக எகிப்து தேசத்தில் இருந்த நீங்கள் அந்நியனுடைய இருதயத்தை அறிந்திருக்கிறீர்களே ஆறு வருஷம் நீ உன் நிலத்தில் பயிரிட்டு அதன் பலனை சேர்த்துக்கொள் ஏழாம் வருஷத்தில் உன் ஜனத்தில் உள்ள எளியவர்கள் புசிக்கவும் மீதியானதை வெளியின் ஜந்துக்கள் தின்னவும் அந்த நிலம் சும்மா கிடக்க விட்டு விடுவாயாக உன் திராட்சைத் தோட்டத்தையும் உன் ஒலிவத் தோப்பையும் அப்படியே செய்வாயாக ஆறு நாள் உன் வேலையைச் செய்து ஏழாம் நாளிலே உன் மாடும் உன் கழுதையும் இழைப்பாரவும் உன் அடிமை பெண்ணின் பிள்ளையும் அந்நியனும் இளைப்பாரவும் வைந்திருப்பாயாக நான் உங்களுக்கு சொன்னவைகள் யாவற்றிலும் சாவதானமாயிருங்கள் அந்நிய தேவர்களின் பெயரை சொல்ல வேண்டாம் அது உன் வாயிலிருந்து பிறக்க கேட்கப்படவும் வேண்டாம் வருஷத்தில் மூன்று தரம் எனக்கு பண்டிகை ஆசரிப்பாயாக புளிப்பில்லா அப்ப பண்டிகையை கொண்டாடி நான் உனக்கு கட்டளிட்டபடியே ஆபிப் மாதத்தின் குறித்த காலத்தில் ஏழு நாள் புளிப்பில்லா அப்பம் புசிப்பாயாக அந்த மாதத்தில் எகிப்திலிருந்து புறப்பட்டாயே என் சன்னிதியில் வெறுங்கையாய் வரவேண்டாம் நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலைகளின் முதற் பலனை செலுத்துகிற அறுப்புக்கால பண்டிகையையும் வருஷ முடிவிலே நீ வயலில் உன் வேலைகளின் பலனைச் சேர்த்து தீர்ந்தபோது சேர்ப்புக்கால பண்டிகையையும் ஆசரிப்பாயாக வருஷத்தில் மூன்று தரம் உன் ஆண்மக்கள் எல்லாரும் கர்த்தராகிய ஆண்டோடைய சன்னிதியில் வரக்கடவர்கள் எனக்கு இடும் பலியின் இரத்தத்தை மாவுடன் செலுத்த வேண்டாம் எனக்கு இடும் பலியின் கொழுப்பை விடியற்காலம் வரைக்கும் வைக்கவும் வேண்டாம் உன் நிலத்தில் முதல் விளைச்சர்களில் முதற்கனியை உன் தேவநாயகிய கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வருவாயாக வெள்ளாட்டுக்குட்டியை அதன் தாயின் பாலிலே சமைக்க வேண்டாம் வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்த ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிருந்து அவர் வாக்குக்கு செவிகொடு அவரை கோபப்படுத்தாதே உங்கள் துரோகங்களை அவர் பொறுப்பதில்லை என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது நீ அவர் வாக்கை நன்றாய்க் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்ருக்களுக்கு சத்ருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன் என் தூதனானவர் உனக்கு முன் சென்று யமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார் அவர்களை நான் அதம் பண்ணுவேன் நீ அவருடைய தேர்வுகளை பணிந்து கொள்ளாமலும் சேவையாமலும் அவர்கள் செய்கைகளின்படி செய்யாமலும் அவர்களை நிர்மூலம் பண்ணி அவருடைய சிலைகளை உடைத்து போடுவாயாக உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க களவீர்கள் அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் தர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை உன் ஆயுஷு நாட்களை பூரணப்படுத்துவேன் எனக்கு பயப்படும் பயத்தை உனக்கு முன் செல்லும்படி செய்வேன் நீ செல்லும் இடமெங்கும் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடித்து உன் சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன் உன் முகத்திற்கு முன்னின்று ஏவியரையும் காணானியரையும் ஏத்தியரையும் துரத்திவிட குழவிகளை உனக்கு முன்னே அனுப்புவேன் தேசம் பாழாய் போகாமலும் காட்டு மிருகங்கள் உனக்கு விரோதமாய் பெருகாமலும் இருக்கும்படி நான் அவர்களை ஒரே வருஷத்திற்குள்ளே உன் முன்னின்று துரத்தி விடாமல் நீ விருத்தியடைந்து தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் வரைக்கும் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாய் உன் முன்னின்று துரத்தி விடுவேன் சிவந்த சமுத்திரம் தொடங்கி பெலிஸ்தரின் சமுத்திரம் வரைக்கும் வனாந்திரம் தொடங்கி நதி வரைக்கும் உன் எல்லையாய் இருக்கும்படி செய்வேன் நான் அந்த தேசத்தின் குடிகளை உங்கள் கையில் ஒப்புக்கொடுப்பேன் நீ அவர்களை உன் முன்னின்று துரத்தி விடுவாய் அவர்களோடும் அவர்கள் தேவர்களோடும் நீ உடன்படிக்கை பண்ணாதிருப்பாயாக அவர்கள் உன்னை எனக்கு விரோதமாக பாவம் செய்ய பண்ணாதபடிக்கு உன் தேசத்திலே குடியிருக்க வேண்டாம் நீ அவர்கள் தேவர்களை சேவித்தால் அது உனக்கு கண்ணியாயிருக்கும் என்றார் யாத்திராகமம் அதிகாரம் இருபத்தி நான்கு பின்பு அவர் மோசையை நோக்கி நீயும் ஆரோனும் நாதாபும் அபியுவும் இஸ்ரேலின் மூப்பரில் எழுபது பேரும் கர்த்தரிடத்தில் ஏறி வந்து தூரத்திலிருந்து கொள்ளுங்கள் மோசே மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம் அவர்கள் சமீபித்து வரலாகாது ஜனங்கள் அவனோடே கூட ஏறி வரவேண்டாம் என்றார் மோசே வந்து கர்த்தருடைய வார்த்தைகள் யாவையும் நியாயங்கள் யாவையும் ஜனங்களுக்கு அறிவித்தான் அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஏக சட்டமாய் கர்த்தர் அருளின எல்லா வார்த்தைகளின்படியும் செய்வோம் என்று பிரதியுத்தரம் சொன்னார்கள் மோசே கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் எழுதி வைத்து அதிகாலமே எழுந்து மலையின் அடியில் ஒரு பலிபுளத்தை கட்டி இஸ்ரேவேலுடைய பன்னிரண்டு கோத்திரங்களுடைய இறக்கத்தின்படியே பன்னிரண்டு தூண்களை நிறுத்தினான் இஸ்ரேவேல் புத்திரரின் வாலிபரை அனுப்பினான் அவர்கள் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி கர்த்தருக்கு சமாதான பலிகளாக காளைகளை பலியிட்டார்கள் அப்பொழுது மோசே அந்த இரத்தத்தில் பாதி எடுத்து பாத்திரங்களில் வார்த்து பாதி ரத்தத்தை பலிபிடத்தின் மேல் தெளித்து உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து ஜனங்களின் காது கேட்க வாசித்தான் அவர்கள் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்து கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள் அப்பொழுது மோசே இரத்தத்தை எடுத்து ஜனங்களின் மேல் தெளித்து இந்த வார்த்தைகள் யாவையும் குறித்து கர்த்தர் உங்களோடே பண்ணின உடன்படிக்கையின் ரத்தம் இதுவே என்றான் பின்பு மோசேயும் ஆரோனும் நாதாபும் அபியுவும் இஸ்ரேவேலுடைய மூப்பரில் எழுபது பேரும் ஏறிப்போய் இஸ்ரேவேலின் தேவனை தரிசித்தார்கள் அவருடைய பாதத்தின் கீழே நீலக்கல்லிழைத்த வேலைக்கு ஒப்பாகவும் தெளிந்த வானத்தின் பிரபைக்கு ஒப்பாகவும் இருந்தது அவர் இஸ்ரேல் புத்திரருடைய அதிபதிகள் மேல் தம்முடைய கையை நீட்டவில்லை அவர்கள் தேவனை தரிசித்து பின்பு புசித்துக் கொடித்தார்கள் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி நீ மலையின் மேல் என்னிடத்திற்கு ஏறி வந்து அங்கே இரு நான் உனக்கு கற்பலகைகளையும் நீ அவர்களுக்கு உபதேசிப்பதற்கு நான் எழுதின பிரமாணத்தையும் கற்பனைகளையும் கொடுப்பேன் என்றார் அப்பொழுது மோசே தன் ஊழியக்காரனாகிய யோசுவாவோட எழுந்து போனான் மோசே தேவ பர்வதத்தில் போகையில் அவன் மூப்பரை நோக்கி நாங்கள் உங்களிடத்தில் திரும்பி வரமட்டும் நீங்கள் இங்கே எங்களுக்காக காத்திருங்கள் ஆரோனும் ஊரும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள் ஒருவனுக்கு யாதொரு காரியம் உண்டானால் அவன் அவர்களிடத்தில் போகலாம் என்றான் மோசே மலையின் மேல் போது ஒரு மேகம் மலையை மூடிற்று கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது மேகம் ஆறு நாள் அதை மூடியிருந்தது ஏழாம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசையைக் கூப்பிட்டார் மலையின் கொடுமுடியிலே கர்த்தருடைய மகிமையின் காட்சி இஸ்ரவேல் புத்திரருடைய கண்களுக்கு பட்சிக்கிற அக்னியைப் போல் இருந்தது மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் நாற்பது நாள் மலையில் இருந்தான் யாத்திராகமம் அதிகாரம் கர்த்தர் மோசையை நோக்கி இஸ்ரேல் புத்திரர் எனக்கு காணிக்கையை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் எனக்கு காணிக்கையை வாங்குவீர்களாக நீங்கள் அவர்களிடத்தில் வாங்க வேண்டிய காணிக்கையாவன பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் இளநில நூலும் ரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் மெல்லிய பஞ்சு நூலும் வெள்ளாட்டு மயிரும் சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கடாத்தோலும் தகசு தோலும் சீத்திம் மரமும் விளக்கண்ணையும் அபிஷேக தைலத்துக்கு பரிமள வர்க்கங்களும் தூபத்துக்கு சுகந்த வர்க்கங்களும் ஏபோத்திலும் மார்பதக்கத்திலும் பதிக்கும் கோமேதக கற்களும் இரத்தனங்களுமே அவர்கள் நடுவில் நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதைச் செய்வீர்களாக சீத்தீம் மரத்தினால் ஒரு பெட்டியை கடவர்கள் அதன் நீளம் இரண்டரை முளம் அதன் அகலம் ஒன்றரை முளமும் அதன் உயரம் ஒன்றரை முழமுமாயிருப்பதாக அதை எங்கும் பசுமன் தகட்டால் மூடுவாயாக நீ அதன் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் அதனால் மூடி அதன் மேல் சுற்றிலும் பொன்னினால் திறனையை உண்டாக்கி அதற்கு நாலு பொன் வளையங்களை வார்ப்பித்து அவைகளை அது நாலு மூலைகளிலும் போட்டு ஒரு பக்கத்தில் இரண்டு வளையங்களும் மறுபக்கத்தில் இரண்டு வளையங்களும் இருக்கும்படி தைத்து சீத்தி மரத்தால் தண்டுகளை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அந்த தண்டுகளால் பெட்டியை சுமக்கும்படி அவைகளை பெட்டியின் பக்கங்களில் இருக்கும் வளையங்களிலே பாய்ச்சக் கடவாய் அந்த தண்டுகள் பெட்டியிலிருந்து கலற்றப்படாமல் அதன் வளையங்களிலே இருக்க வேண்டும் நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை அந்த பெட்டியிலே வைப்பாயாக பசும் பொன்னினாலே கிருபாசனத்தை பண்ணுவாயாக அது இரண்டரை முல நீளமும் ஒன்றரை முழ அகலமுமாய் இருக்கக்கூடாது கடவது பொன்னினால் இரண்டு கேர்பீன்களை செய்வாயாக பொன்னை தகடாய் அடித்து அவைகளை செய்து கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலும் வைப்பாயாக ஒரு புறத்து ஓரத்தில் ஒரு கேர்பீனையும் மறுபுறத்து ஓரத்தில் மற்ற கேருபீனையும் பண்ணி அந்த கேருபீன்கள் கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலும் அதனோட ஏக வேலையாய் இருக்கும்படி அவைகளை பண்ண கடவாய் அந்த கேருபீன்கள் தங்கள் செட்டைகளை உயர விரித்து தங்கள் செட்டைகளால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் ஒன்றுக்கொன்று எதிர்முகம் உள்ளவைகளுமாய் இருக்க கடவது கேருபீன்களின் முகங்கள் கிருபாசனத்தை நோக்குகிறவைகளாய் இருப்பதாக கிருபாசனத்தை பெட்டியின் மீது வைத்து பெட்டிக்குள்ளே நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை வைப்பாயாக அங்கே நான் உன்னை சந்திப்பேன் கிருபாசனத்தின் மீதிலும் சாட்சி பெட்டியின் மேல் நிற்கும் இரண்டு கேருபீன்களின் நடுவிலும் இருந்து நான் இஸ்ரேல் புத்திரருக்காக உனக்கு கற்பிக்கப் போகிறவைகளையெல்லாம் உன்னோடே சொல்லுவேன் சீத்தி மரத்தால் ஒரு மேஜையையும் பண்ணுவாயாக அது இரண்டு முள நீளமும் ஒரு முள அகலமும் ஒன்றரை முள உயரமுமாய் இருக்க கடவுது அதை பசும்பன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன்னினால் திறனையை உண்டாக்கி சுற்றிலும் அதற்கு நாலு விரற்கடையான சட்டத்தையும் அதன் சட்டத்திற்கு சுற்றிலும் பொன்னினால் திறனையையும் உண்டாக்கி அதற்கு நாலு பொன் வளையங்களை பண்ணி அவைகளை அதில் நாலு கால்களுக்கு இருக்கும் நாலு மூலைகளிலும் தைக்க கடவாய் அந்த வளையங்கள் மேஜையை சுமக்கும் தண்டுகளுக்கு இடங்களாய் இருக்கும்படி சட்டத்தின் அருகே இருக்க வேண்டும் அந்த தண்டுகளை சீத்தி மரத்தினால் செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடக்கடவாய் அவைகளால் மேஜை சுமக்கப்பட வேண்டும் அதற்குரிய தட்டுகளையும் தூபக் கரண்டிகளையும் கிண்ணங்களையும் பானவலி கரகங்களையும் பண்ணக்கடவாய் அவைகளை பசும் பொன்னினால் பண்ணக்கடவாய் மேஜையின் மேல் நித்தமும் என் சந்நிதியில் சமூக தப்பங்களை வைக்கக் கடவாய் பசும் பொன்னினால் ஒரு குத்துவிளக்கையும் உண்டாக்குவாயாக அது பொன்னினால் அடிப்பு வேலையாய் செய்யப்பட வேண்டும் அதன் தண்டும் கிளைகளும் மொக்குகளும் பழங்களும் பூக்களும் பொன்னினால் செய்யப்பட வேண்டும் ஆறு கிளைகள் அதன் பக்கங்களில் விட வேண்டும் குத்துவிளக்கின் மூன்று கிளைகள் அதன் ஒரு பக்கத்திலும் குத்துவிளக்கின் மூன்று கிளைகள் அதன் மறுபக்கத்திலும் விட வேண்டும் ஒவ்வொரு கிளையிலே வாதுமை கொட்டைக்கு ஒப்பான மூன்று மொக்குகளும் ஒரு பழமும் ஒரு பூவும் இருப்பதாக குத்துவிளக்கிலிருந்து புறப்படும் ஆறு கிளைகளிலும் அப்படியே இருக்க வேண்டும் வாதுமை கொட்டைக்கு ஒப்பான நாலு மொக்குகளும் பழங்களும் பூக்களும் இருப்பதாக அதிலிருந்து புறப்படும் இரண்டு கிளைகளின் கீழ் ஒரு பழமும் வேறு இரண்டு கிளைகளின் கீழ் ஒரு பழமும் மற்ற இரண்டு கிளைகளின் கீழ் ஒரு பழமும் இருப்பதாக விளக்குத் தண்டிலிருந்து புறப்படும் ஆறு கிளைகளுக்கும் அப்படியே இருக்க வேண்டும் அவைகளின் பழங்களும் அவைகளின் கிளைகளும் தொன்னினால் இருப்பதாக அவையெல்லாம் தகடாய் அடித்த பசும்பண்ணால் செய்யப்பட்ட ஒரே வேலையாய் இருக்க வேண்டும் அதில் ஏழு அகல்களை செய்வாயாக அதற்கு நேர் எதிராய் எரியும்படிக்கு அவைகள் ஏற்றப்படக்கடவது அதன் கத்திரிகளும் சாம்பல் பாத்திரங்களும் பசும்பொன்னினால் செய்யப்படுவதாக அதையும் அதற்குரிய பனிமுட்டுக்கள் யாவையும் ஒரு தாளந்து பசும் பொன்னினால் பண்ண வேண்டும் மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே அவைகளை செய்ய எச்சரிக்கையாயிருக்கும்